போ போ வரேன்.
இன்னும் கூட முன்னே பரவாயில்ல போடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்ததுக்கு நல்ல ஒரு வெயிட்டான ஒரு மீன் ஒன்று பிடிச்சாச்சு. நல்ல ஒரு சைஸு, 2 கிலோக்கு மேலே இருக்கும் அந்த வரால். அது பாருங்கள், அதனோட சைஸு நல்ல ஒரு சைஸில் உள்ள வரால். வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே பிடிச்சாச்சு. அப்பா பாருங்கள், எவ்வளோ பெரிய வாய் பாருங்கள், ஃபுல்லாக உள்ளே போயிட்டுக்குது.
அப்படியே போட்டு எடு.
கட் பண்ணிட்டேன், போட்டு வருவோம். Super super super. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டில் பிடிச்ச மீன் வெற்றிகரமாக பிடிச்சாச்சு. நம்ம meen Vettai சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் இருக்கும். நாங்கள் பிடிச்சல உங்களுக்கு டவுட் எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க, நாங்கள் அதில் பதில் கொடுக்குறோம்.
பையில எதுவும் ஓட்டை.
தண்ணியில் போடு. ஓகே.